ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து கேட்டது தமிழ் நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டு, அதை டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளையிலேருந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது 26/7/2024லேருந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்வு மைய கண்காணிப்பாளருக்கு ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தேர்வு கூட நுழைவுச்சீட்டை வந்து பதிவிறக்கம் செய்தல் பார்த்தீங்கன்னா www.tge.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் ஸ்கூலோட அந்த யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இது எல்லாமே இருக்கும். சரிங்களா? அவங்க ஸ்கூல் ஹெச்எம்ஸ் அல்லது டீச்சர்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி தருவாங்க. அது டவுன்லோட் பண்ணி வாங்குறப்ப ஹால் டிக்கெட்டில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே இருக்கும். அது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துங்க. அதில் முக்கியமானது உங்களுடைய நேமு, ஃபோட்டோ இது எல்லாமே. இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்வர்களின் தேர்வு கூட நுழைவுச்சீட்டுகளில் மாணவரோட பெயர் இருக்கணும், பிறந்த தேதி, இனம். சரிங்களா? இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு மையினால் பிழையினை சுழித்து சரியான திருத்த பதிவினை மேற்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு உங்களுடைய நேமில் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து சுழிச்சு விட்டு, அல்லது கேப்பு அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மார்க் பண்ணி பக்கத்தில் வந்து என்ன பண்ணணும், எழுதணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா புகைப்படத்தில் திருத்தங்கள் ஏதேனும் இருப்பின் தேர்வரின் புதிய புகைப்படத்தை உரிய இடத்தில் ஒட்டி சம்பந்தப்பட்ட அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சான்றொப்பமிட்ட, அதாவது பள்ளி முத்திரையோட சான்றொப்பமிட்ட அந்த ஹால் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃபோட்டோ எதனா சேஞ்சஸ் ஆகி வந்துருந்துச்சுன்னா நியூ ஃபோட்டோ ஒட்டி ஹெச்எம்கிட்ட சைன் வாங்கிக்கிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு புகைப்படத்தை சம்பந்தப்பட்ட தேர்வு மைய முதன்மை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைக்க வேண்டும். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போயிடுங்க, ஃபோட்டோ சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா. இத்தகைய தேர்வுகளுக்கு அனுமதி வழங்க தேர்வு முதன்மை கண்காணிப்பாளருக்கு அறிவுரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நாளையிலேருந்து நீங்கள் ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹால் டிக்கெட் டவுன்லோடில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மாடல் கொஸ்டின் பேப்பர் இது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல் the best, எல்லாமே செலக்ட் ஆகிறதுக்கு. Thank you for வாட்சிங்.